ஸ்ரீ குருபியோ நமஹ ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக அனைவருக்கும் நமஸ்காரம் வசந்த நவராத்திரி வருது காலத்தில் வசந்த நவராத்திரியில் வழிபடுபவர்களுக்கு அவர்களது துன்பங்கள் அனைத்தையும் களைந்து அவர்கள் வாழ்வில் வசந்தத்தை அளிப்பேன்னு சொன்ன அந்த புராண நிகழ்வையும் இந்த பதிவுல நாம பார்க்கலாம் இதை கேட்டாலே அவர்கள் வாழ்வில் வசந்தம் வீசும் என்பது நிச்சயம் ராமர் பிறப்பதற்கு முன் ஒன்பது நாட்கள் ஒரு விரத்த முறையாக ராமநவமி கர்ப்போற்சவமும் கொண்டாடப்படும் அது இந்த சைத்திர நவராத்திரியினும் வசந்த நவராத்திரியிலே கொண்டாடப்படுகிறது சுகமான வாழ்வு வேண்டும் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் அரசியலிலும் வேலையிலும் பதவி பதவி உயர்வு வேண்டும் வேண்டும் தொடர எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் வெற்றி மீது வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் வசந்த நவராத்திரி பூஜை அவசியம் செய்ய வேண்டும் தர்மபுரி கல்யாண காமாட்சி ஆலயத்துல வசந்த நவராத்திரி விரதத்தை ஸ்ரீ ராமபிரான் கடைபிடித்த பிறகுதான் அவருக்கு சீத்தை இருக்கும் இடம் தெரிந்தது அப்படின்னு தேவி பாகவதம் சொல்றது அந்த புராணமும் சொல்றது ியை லா நவராத்திரி அப்படின்னு அழைப்பார்கள் தேவி வழிபாடு என்பது சக்தியை அம்பிகையை அகிலாண்ட நாயகியை அன்னை பராசக்தியை வழிபடும் முறையாகும் தேவி வழிபாட்டின் பண்டிகைகளில் முக்கியமானவை ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படும் மிக சிறப்பு வாய்ந்த நவராத்திரி விழாக்கள் தான் குளிர்கால ஆரம்பமும் அதாவது புரட்டாசி மாதமும் கோடை ஆரம்பமும் அதாவது பங்குனி மாதமும் எமனின் இரு தாடைகளாக கோரைப் பற்களாக விளங்குவதாக அக்னி புராணம் கூறுகிறது அந்த இரு தாடைகளிலும் படாமல் இந்த இரு மாதங்களிலும் நோய் எதிர்ப்பு சக்தி பெற்று நல்ல ஆரோக்கியம் பெற நீண்ட நல்வாழ்வு வாழ அருளக்கூடியவள் அம்பிகை மட்டுமே புரட்டாசி மாதம் குளிர்காலத்தின் ஆரம்பம் பங்குனி மாதம் கோடையின் துவக்கம் இந்த இரு காலங்களுக்குள் அமையும் நவராத்திரிகளை அனுசரித்தால் நன்மை பயக்கும் என்பது உறுதி பன்னிரண்டு மாதங்களுக்கும் பன்னிரண்டு விதமான நவராத்திரிகள் உண்டு முக்கியமானவை உலகை ஆளும் பராசக்தியை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும் ஆடி மாதத்தில் கொண்டாடுவது ஆஷாட நவராத்திரி வராகியம்மனை வழிபடுவார்கள் புரட்டாசி மாதத்தில் வருவது சாரதா நவராத்திரி அம்பாளை முப்பெரும் தேவியர்களாக கருதி வழிபடுகிறோம் தை மாதத்தில் கொண்டாடப்படுவது

வசந்த ருத்து இந்த வசந்த வசந்த காலம் அதாவது வாழ்வில் வசந்தம் தொடங்கக்கூடிய காலம் வயல்களில் அறுவடை முடிந்து வளம் காலம் மக்களின் மனதிலும் ஆனந்தம் பேரானந்தம் கொடி காலம் வசந்த நவராத்திரி பங்குனி மாத அமாவாசை முதல் தொடங்கப்படும் மறுநாள் தெலுங்கு வருட பிறப்பாகிய உகாதி பண்டிகை அமையும் இந்த நவராத்திரி ஸ்ரீ ராமநவமியுடன் முடியும் நவராத்திரி நிர்ணயம் என்ற புஸ்தகத்துல வசந்த நவராத்திரி ஒன்பது நாட்கள் கொண்டாடினால் உலகம் க்ஷேமடையும் அப்படின்னும் ஒரு பட்சம் அதாவது பதினைந்து நாட்கள் அமாவாசை தொடங்கி பௌர்ணமி வரை கொண்டாடினால் வேண்டும் வரங்கள் அனைத்தும் கிட்டும் அப்படின்னும் ஒரு மண்டலம் அதாவது பங்குனி அமாவாசை முதல் சித்ரா பௌர்ணமி வரை நாற்பத்தி நாட்கள் கொண்டாடுவது வெற்றியை சக்கல காரிய சித்தியையும் சொல்லப்பட்டிருக்கு பொதுவாக வட இந்தியாவிலும் தென்னிந்தியாவில் சில கோவில்கள்ல மட்டுமே இந்த வசந்த நவராத்திரி கொண்டாடப்படுறது வசந்த நவராத்திரி யோகம்ன்ற பக்தி நிலையை தரக்கூடியது மேரூன்ற ஸ்ரீசக்ரம் அமைந்திருக்க கூடிய அனைத்து ஆலயங்களிலும் இந்த வசந்த நவ பொதுவாக பொதுவா கொண்டாடப்படும் வசந்த நவராத்திரி வழிபாட்டினால பெண் குழந்தைகள் மகிழ்ச்சி அடைவார்கள் கண்ணியர்கள் திருமணம் நிறைவேற பெறுவார்கள் சுமங்கலி பெண்கள் மாங்கல்ய பலம் பெறுவார்கள் வசந்த நவராத்திரியை அனுஷ்டிக்கிறவர்களுக்கு கடன் தொல்லைகள் தீர்வதோடு கொண்டாட முடியாதவர்கள் சாரதா நவராத்திரி மற்றும் இந்த வசந்த நவராத்திரியாவது விரதம் அனுஷ்டித்து கொண்டாடுவது அவசியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு புரட்டாசி நவராத்திரி மாதிரி கோலாகலமாக கொண்டாடல அவரவர் இல்லத்தில் எளிய முறையில் கொண்டாடலாம் அருகில் உள்ள அம்மன் கோயில்களுக்கு வசந்த நவராத்திரி விழாவில் பங்கேற்கலாம் இந்த நவராத்திரி நினைத்து தேங்காய் வெட்டிலை பாக்கு பூஜிப்பது குடும்பத்துக்கு மிகவும் ஸ்ரேயஸை தரக்கூடியது அம்பிகை சங்கீத பிரியன்றதுனால முடிந்தால் தினமும் ஒரு பாடலாவது பாடலாம் இயன்றவர்கள் இந்த நாட்களில் சர்க்கரை பொங்கல் உளுந்து வடை நைவேத்தியம் செய்து அம்பிகையை கொண்டாடலாம் தேவியை இந்த வசந்த நவராத்திரி நாட்களில் கட்கமாலா ஸ்துதி லலிதா திருஷதி லலிதா சகசிராமம் சௌந்தர்யலகரி போன்ற ஸ்துதிகளால் அர்ச்சித்து வளங்களையும் பெறலாம் இதெல்லாம் சொல்ல முடியாவிட்டாலும் கவலைப்பட வேண்டாம் ஓம் ஸ்ரீ லலிதா தேவியை நமகன்னு நூத்தி எட்டு தடவை சொன்னாலே போதும் அதற்குரிய பலனும் கிடைக்கும் என்பது நிச்சயம் இந்த வசந்த நவராத்திரியை ராமபிரான் இருந்த போது நாரத முனிவர் நடத்தி வைத்ததா ராமச்சரித்தம் சொல்றது வசந்த காலத்துல பகல் பொழுது அதிகமாக இருப்பதால் வசந்த நவராத்திரி ி பூஜைகள் பகலிலேயே நடைபெறுகின்றன வசந்த நவராத்திரியை கொண்டாடுவதற்கான துருவ சிந்து வேட்டைக்கு தாக்கி இறந்து பெறான் அடுத்த மன்னன் யார் அப்படின்ற கேள்வி வருது முறைப்படி முதல் மனைவியான மனோரமாவின் மகன் சுதர்சனுக்கு முடிசூட்டணும்னு முடிவு செய்யப்பட்டது ஆனால் லீலாவதியின் தந்தை சத்ருஜித் அவர் வந்து தன்னுடைய பேரனும் லீலாவதியினுடைய மகனுமான த்துக்குதான் முடிசூட்டணும்ப்டறி காட்டிற்குள் சென்றனர் இருவரும் முனிவரின் ஆசிரமத்தில் தங்கினர் இங்கு அயோத்தியின் அரச பொறுப்பு யுத்தஜித் வசம் வந்தது அவன் தன்னுடைய படையை அனுப்பி சுதர்சனை கண்டுபிடிக்க உத்தரவிட்டான் சுதர்சனும் அவரது தாயாரும் பரத்வாஜ முனியோர் ஆசிரமத்தில் இருப்பதை அறிந்து கொண்டான் அவர்களை கைது செய்ய சொல்லி உத்தரவிட்டான் ஆனால் அதற்கு பரத்வாஜ முனிவர் எதிர்ப்பு தெரிவித்தார் அவரையும் கைது செய்ய சொன்னான் அப்போது அவனோடு இருந்த அமைச்சர்கள் முனிவர்களை எதிர்ப்பது நமக்கு நல்லதல்ல அப்படி என்று சொன்னதை கேட்டு மீண்டும் நாட்டிற்கு திரும்பி சென்றான் இருந்த நேரத்தில் பரத்ராஜ முனிதர் சுதர்சனுக்கு அம்பாளின் பீஜ மந்திரமான கிளீம் மந்திர உபதேசத்தை செய்தார் அதை இடைவிடாது சொல்லி வந்தான் சுதர்சன் ஒரு கட்டத்தில் தவநிலைக்கு யோக நிலைக்கு சென்றான் அந்த தவத்தால் அவனுக்கு முன்னால் அம்பாள் தோன்றினால் பல சக்திகளையும் அழிவில்லாத ஆயுதங்களையும் நாட்டினுடைய ஒற்றர்கள் வழியாக சென்றார்கள் ஆயுதங்களை லாவகமாக பார்த்தார்கள் மனம் முடிக்கலாம் என்று சொன்னார்கள் பனாரஸ் மன்னனும் சுதர்சனை முறைப்படி அழைத்து பேசி திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்தார் இதையறிந்த யுத்தஜித் பனாரஸ் நாட்டின் மீது படையெடுத்தான் அப்போது சுதர்ஷன் பராசக்தி இருந்து வரமாக பெற்றிருந்த சக்தி வாய்ந்த ஆயுதங்களை கொண்டு யுத்தஜித்தை வெற்றி கொண்டான் போருக்கு பின் சுதர்ஷன் சசிகலா திருமணம் இனிதே நடைபெற்றது அனைவரும் தேவியின் மந்திரத்தை உச்சரித்து அவளை வணங்கினர் இதனால் பராசக்தி அவர்களுக்கு முன்பாக தோன்றி என்னை வருடம் தோறும் இந்த வசந்த காலத்தில் வழிபாடு செய்யுங்கள் உங்கள் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து நன்மைகள் நடைபெறும் என்று கூறி மறைந்தாள் திருமணத்திற்கு பிறகு பரத்வாஜ முனிவரின் அறிவுரைப்படி அயோத்தியின் அரசனாக சுதர்ஷன் முடிசூட்டிக் கொண்டான் தன்னுடைய மக்களுடன் ஆண்டுதோறும் வசந்த காலத்தில் இந்த வசந்த நவராத்திரியை கடைபிடித்து தேவி பராசக்தி வழிபட்டு வந்தான் இப்படி தோன்றியதுதான் வசந்த நவராத்திரி என்றும் சொல்லப்படுகிறது ஆகவே இவ்வளவு சிறப்பு வாய்ந்த குடும்பத்துக்கு மிகவும் ஸ்ரேயசை தரக்கூடிய வசந்த நவராத்திரியில் தேவி பராசக்தியை வழிபட்டு சகல சௌபாகியங்களையும் பெறலாம் இன்று பங்குனி அமாவாசையில் ஸ்ரீ சப்தஸ்லோகி துர்கா பாராயணம் செய்வதால் அல்லது கேட்பதால் ஒருவரது அனைத்து வகையான துக்கங்கள் வறுமை பயம் தீராத நோய்கள் மற்றும் எதிரி தொல்லைகளிலிருந்து அன்னை அவர்களை பாதுகாத்து ரக்ஷிக்கிறாள் அடுத்து வரும் வசந்த நவராத்திரியிலும் அனைவரும் அனைத்து நலமும் பெற வேண்டி என்று நாம் துர்கா ஸ்லோகி பாராயணம் செய்யலாம் ஸ்ரீ துர்கா சிவ உவாச்ச சர்வ காரிய விதாயினி கலௌகி காரிய சித்தியர்த்தம் உபாயம் ப்ரூஹி யத்ன தேவிய தேவ பிரவக்ஷியாமி कलौ सर्वेष्टसाधनम् मया तवैव स्नेहेणा अम्बा स्तुतिः प्रकाश्यते ॐ अस्य श्रीदुर्गासप्तश्लोकिस्तोत्रमन्त्रस्य नारायणऋषिः अनुष्टुप्छन्दः श्री महासरस्वत्यो महा महा देवताः श्री दुर्गाप्रीत्यर्थं सप्तश्लोकी दुर्गापाठे विनियोगः ॐ ज्ञानिनामपि चेतांसि देवी भगवती भगवतीः सा बलादाकृष्य मोहाय महामाया प्रयच्छति ॐ दुर्गे स्मृता हरसि भीतिमशेषजन्तोः स्मृता स्मृतामतिमतीव शुभां ददासि दारिद्र्यदुःखभयहारिणिकात्वदन्या सर्वोपकारकरणाय सदार्द्रचित्ता ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके देवी नारायणी नमोऽस्तु ते ॐ परित्राणपरायणे सर्वस्यार्तिहरे देवि नारायणि नमोस्तु ते ॐ सर्वस्वरूपे सर्वेशे सर्वशक्तिसमन्विते भयेभ्यस्त्राहिनो देवि दुर्गे देवि नमोऽस्तु ते ॐ रोगाण शेषाणपहंसि तुष्टा रुष्टा तु कामान् सकलान् भीष्टान् त्वामाश्रितानान्न विपन्नराणाम् त्वामाश्रिता ह्याश्रयतां प्रयान्ति ॐ सर्वबाधा ஸ்ரீ துர்கா சப்தஸ்லோகி சம்பூர்ணா இந்த நவராத்திரியில தேவி மகாத்மியத்தின் சாரமான இந்த துர்கா சப்தஸ்லோகி ஸ்லோகத்தை பாராயணம் செய்து அந்த துர்கா தேவி பராசக்தியின் அருளை பெறுவோம் நமஸ்காரம்